ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன். இப்போ இது என்னென்னா பாருங்கள், ஃபுல்லாக நைட்டு நல்லா இருட்டிருச்சு. காலையில் செம்ம வெயிலுங்க. எல்லாம் கொஞ்சம் பாதி க்ளீன் எல்லாம் பண்ணி விட்டுட்டேன். எல்லாம் திரும்ப புல் முளைச்சி வந்துடுது. இப்போ தான் ஒரு இது ஃபுல்லாமே இந்த பாருங்கள், சைடில் தெரியுதுங்களா, காஞ்சி போய் எவ்வளோ சருகு இருக்குதுன்னுட்டு. இதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து போட்டிருந்தோம். அப்புறம் திரும்ப அகைன் பாருங்க, இதெல்லாம் மாற்றி எடுத்து வச்சது. திரும்ப அகைன் வந்தாச்சு. இப்போ எல்லாமே வந்து சரி, இப்போ தண்ணி விட காலையில் விடுறதுக்கு டைம் ஆகிப்போச்சு. அந்த வெயில் சமயத்தில் நம்ம தண்ணி விட்டோம்னா அது ஃபுல்லாக பல்ப்ஸ் வெம்பி ஒரு மாதிரியாக போயிடுங்க. ஹீட்டுக்கு அப்படியே மாதிரியாக ஆகும். அதனாலேயே நம்ம என்ன பண்ணிட்டோம், தண்ணி வந்து வெயில் சமயத்தில் எப்போவுமே விடக்கூடாது. ஒன்று காலையில் நேரம் விடணும், இல்லாட்டி ஈவினிங்கில் விடலாம். இப்போ தான் தண்ணி எல்லாம் விட்டுட்டுங்க. சிலர் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்ரூவ்டில் கேட்டிருந்ததெல்லாம் சரி பல்ப்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்கு வந்திருந்தேன். அப்புறம் கொஞ்சம் பேர் வந்து ஆரஞ்சு பீமே வேணும் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க. அவங்களும் எனக்கு அதுதாம்மா வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அப்போ கூட அவங்கக்கிட்ட இல்லை மேம், காம்போவில் இருக்குது, ஒரே ஒரு பேக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டதுனால சரி வேறு ஒரு பாட்டில் நமக்கு பூ வந்தது இல்லையா, வீடியோ கூட காமிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு 1-2 பேர் கூட சொன்னாங்க. நானும் அதே தான் சொன்னேன். ஏன்னா என்னால் ஹெல்த் இஷ்யூனால முடியல என்னால். சரி அதில் போனோம்னா ஃபுல்லாக வேலை எக்ஸ்ட்ராவாக வந்துடுமே, அப்புறம் பொறுமையாக பார்த்துக்கலாம், ஃப்ரீயாக இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா சரி வேண்டாம் பரவாயில்ல, நிறைய பேர் கேட்டுட்டாங்களே, அதனால் கையோடவே இதே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து எடுக்க வந்துட்டேன். இப்போ பாருங்கள், எடுக்க வரும்போது இதில் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இதை சொல்கிறதுக்காக தான். இப்போ சரி இதை ஒரு வீடியோவே பண்ணிடலாம், நிறைய பேருக்கு இதை வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இது யூஸாக இருக்கும்ன்ட்டு. இப்போ எங்கள் இடத்துல வந்து நல்ல மழை, நான் சொல்லிகிட்டே இருப்பேன், கால சூழ்நிலை வந்து கரெக்டான மழை பெய்கிற சமயத்தில் மழை இல்லை, நல்ல வெயில் அடிச்சிட்டு இருந்தது. அதே சமயம் மழை பெஞ்சாலும் ஓவர் மழை தர தர தரன்னு கொட்டுச்சுன்னு சொல்லியிருப்பேன் இல்லையா, அது போல் பெஞ்சதுனால என்னன்னு தெரியலையே, ஹீட் பயங்கரமான ஹீட்டுங்க. நம்ம என்ன தான் தண்ணி ஊற்றி நான் நேச்சுரலாக வச்சுருந்தாலும் அதனோட இது என்னன்னு தெரியல. அப்புறம் சரின்னு எடுக்கலான்னு வந்து பார்த்தா சில பல்ப்ஸ் எல்லாம் வந்து இங்கே பாருங்களேன், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு பார்த்தா இதெல்லாம் வாஷ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அப்படியே ஒரு மாதிரி அழுகி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஹீட்டுக்கு எப்படி ஆச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், எனக்கு வந்து நல்லா பூ பூத்துருந்து இங்கே பார்த்தா தெரியும். எனக்கு சன்லைட் இது வெளிச்சம் இல்லாதனால எனக்கு டார்ச் லைட் வச்சு நான் எடுத்துகிட்ருக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ இதுலேயே சிலதெல்லாம் போயிருக்குது, பாருங்கள் எப்படி வருது. ஸோ இது போல் இருக்குது. ஸோ இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு எத்தனை பல்ப்ஸ் நல்லா இருக்குன்னு பார்க்கணும், சரிங்களா. சரி இப்போ இருக்கிறத இது அப்படியே ஒன்று ஒன்றா நோண்டிகிட்டே வந்திருக்கிறேன். மற்றதெல்லாம் நல்லாயிருக்கும், 1 2 மட்டும்தான். இங்கே பாருங்கள், இது இப்போது மதர் பல்ப்லேருந்து எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள்.
இது போல் தான் உங்களுக்கு வந்து நல்லா ஸ்ப்ரவுட் ஆகிடுங்க. சரிங்களா? இது போல் வந்து நம்ம மெச்சூர்டாக நம்ம பேபி பல்ப்ஸ்லாம் இந்த இதெல்லாம் இல்லாமல் சைடு நல்லா நடுவில் மதர் பல்ப் இருக்குது பாருங்கள், இது தாங்க நமக்கு கொடுக்கறது எப்போவுமே. அதனால தான் வெயிட் பண்ண சொல்லி சொல்கிறது. இப்போ இது போல் எடுக்கும்போது நம்ம இந்த பல்பு தான் நம்ம எடுத்து கொடுப்போம். இப்போ இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே நம்ம சின்ன சின்னதாக இருக்குதெல்லாம் ஒன்றுமே இதில் இதை பாருங்கள், இது தனியாகவே இப்போ எடுக்கும்போதே இப்போ நம்ம ஒன்று இப்போ மண்ணோடு இருக்கிறதுனால ஓகேங்க. இப்போ வாஷ் பண்ணி தண்ணியில் போட்டாவே இது போல் கீழே விழுந்துடும். அதனால் இதெல்லாம் என்ன பண்ணுறது, நட்டு வச்சுருவோம். ஸோ இது போல் தான் நமக்கு வந்திருக்குது. இன்னொன்று ஒன்று இது பாருங்கள், எவ்வளோ பெரிய பல்ப் பாருங்கள். சரிங்களா? இப்போ இதையும் எடுத்துடலாம். ஸோ அதனால் எடுத்து சரி எல்லாம் கேட்டதுனால பரவாயில்லடா, நல்லதாகவும் போச்சு. நம்ம வந்து கொஞ்சம் முடியலன்ட்டு எனக்கு இது ஒரு ட்ராபேக் தான் சொன்னோமே. பாருங்கள், இந்த இதுக்கு போன வாரம் எல்லாமே கூட கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சுங்களா. இதே போல் தான் எல்லாம் நோண்டி எடுத்து பாட் மாற்றி இப்போ வந்து நம்ம எடுத்துக்கணும்னா ஃபுல் பாட்டு க்ளீன் பண்ணணும். ஐயோப்பா, தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன், இருந்தாலுமே பாருங்கள் அதனோட வேர் எவ்வளோ தூரம் வரைக்கும் போகுது. பாட் பாருங்கள் சைஸு எவ்வளோ பெரிய பாட்டு. ட்ரைனேஜ் ஹோல்ஸ் நிறைய அங்கங்கே சுற்றி சுற்றி போட்டு வச்சுருப்பேன் நான். இங்கே பாருங்கள் எப்படி நெம்பி, எனக்கு ஸ்பைனல் தொந்தரவுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து பிடிச்சி நெம்பி எடுக்கும்போது மண் பாருங்கள் எப்படி பிடிச்சிட்ருக்குது. இப்போ தான் கொஞ்ச நேரம் தான் ஆச்சுங்க தண்ணி எல்லாம் விட்டு. அப்போட ஃபுல்லாக தண்ணி வந்து ஒரு சில இதில் கீழேயே வந்துடும். அந்த அளவுக்கு ஊற்றுவேன் நான், அந்த அளவுக்கு ஊற்றலை, அளவாக தான் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இப்போ இதை ஃபுல்லாக வாஷ் பண்ணி எடுக்கணும். இந்தனோட இதெல்லாம் நல்லா வந்திருக்குது. 1 2 மட்டும்தான். அதனால் சரி எல்லாமே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து எடுக்க வந்துட்டேன். சரி, இதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்துக்கங்க. தண்ணி வந்து வெயில் நேரத்தில் ஊற்றாதீங்க, அப்படியே வெம்பின மாதிரி போய் அழுகி போயிடும். இங்கே பாருங்கள், இதுவும் லூஸாக வரணும். பாருங்கள், வரும்போதே விழுந்துருது பார்த்தீங்களா? இதுதான் நமக்கு மதர் பல்பு. நடுவில் இருக்குது தெரியலையா? இதுதாங்க நடுவில் இருக்கிறதா மதர் பல்பு. சரிங்களா? இப்போ பாருங்கள், ஃபுல் பாட்டு க்ளீன் பண்ணிட்டோம். இது போல் தாங்க நடக்கும். நம்ம வேறு ஒரு வேலையை தண்ணி விட்டுட்டு அழகு ஒரு ஒரு பல்பு எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு வந்தோம். இது போல் கடைசியில் இப்படி ஆகி போச்சு. இப்போ இதெல்லாம் வாஷ் பண்ணி திருப்பி இப்போ சேல் பண்ண கேட்டவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு மீதியை வந்து நான் என்ன பண்ணணும், திருப்பி நட்டு வைக்கணும். இதில் இங்கே ஒன்று பார்த்தீங்களா, கல் இதை பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குது. இதெல்லாம் போய் பார்க்கணும். கீழே அலசிட்டு அப்புறமா அந்த பல்ப்ஸ் எல்லாம் நல்லா இருக்கிற பல்ப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு கொடுக்கலாம். இதில் எத்தனை போயிருக்குதுன்னு தெரியல. எல்லாமே எடுத்துட்டுமா?
இப்போ பாருங்கள், பூக்கள் அவ்வளோ பூ பூத்துச்சுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே காஞ்சி போச்சு. இந்த பூக்கள் எல்லாம் கேட்ச் பண்ண முடியல பாருங்கள். இது லாஸ்ட்டில் தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு கொடுத்தோம். ஒத்தை தீப்பெல்லாம் மீதி பேபி பல்ப்ஸ் தான் வச்சுருக்கேன் இதில். இங்கே பாருங்கள், இதுவும் ஒத்தை தீப்பு தான். இது ஃபுல்லும் இருக்குது. ஸோ அதனால் எப்போ கேட்டாலும் கொடுத்துக்கலாம், ஒன்றும் இது இல்லை. இங்கே பாருங்கள், இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.